அனைத்து விதமான கடல் உணவுகளையும் நம்பிக்கையுடன் பெற்றுக்கொள்வதற்கு நாடுங்கள் லவ்லி ஓசன். சகல விதமான மீன்களும் வெட்டி தரப்படும் உடனுக்குடன். அடே இங்கே வா. இப்போ டிவிகே இந்த ஆஃபீஸர் அப்போ இங்கேயும் திறக்கணும். அங்கே தனியாக இந்த தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, உலக நாடு எல்லாத்துலேயும் டிவிகே இருக்குன்றதை நாங்கள் காட்டணும். இங்கே தலைமை தாங்கிறக்கு ஆள் இல்லைன்னு சொன்னால் சொல்லு, நான் தலைமை தாங்கிறேன், நான் தாங்கிறேன் தலைமையை. அதை தலைமை இருக்க நான் தயார்.
நீங்கள் உங்க தலைமை தாங்க, வீட்டுல யார் தலைமை தாங்கிறது?
அடே கொஞ்சம் பொருளா வாரண்டா. அப்புறம் ஒரு இங்கே ஒரு சின்ன ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனை முடிச்சுட்டு பாரு நெல். அடே அவனை ஏற்றுற, அவனை ஏற்றுற, அவனை ஏற்றுற மேலுக்கு, அவனை ஏற்று மேலுக்கோ மேத்து மேலுக்கு ஏற்றி கதையங்க வாரன். உனக்கு என்ன பிரச்சனை இப்போ?
கண்டுட்டா இல்ல, கண்டுட்டா இல்ல. அங்காடாமி கையில போய் வீட்டை தூக்குவோம் வாழையா.
அண்ணா
இங்க முதல் வாங்க, பள்ளத்தை இறக்கும்.
அவர் இறக்கு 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 இறக்கால அங்க நீ இறக்க தேவையில்லை, இறக்கால கீழே இறக்கு.
இங்கே
என்ன விசத்தனமான வேலையெல்லாம் பார்த்து கொண்டு திரிகிறாய்?
இங்கே எனக்கு வந்து இப்போ இருக்கிற விசா இருக்கு. நான் என்னென்று கேட்டால் டிவிக்கே வெளியில் கொண்டு வரும் வரைக்கும் நான் ஓய மாட்டேன்.
இங்க வா, நீ அங்க ஓய மாட்டேன்னு நிற்கிறாய், விளங்குற? இங்க அவன் உண்ட பத்திரம் வேலை செய்யற பத்திரம் அவன் ஓய மாட்டான், அவன் அடிச்சு கொண்டே இருக்கிறான். உன்னை நீ ஆஃப் பண்ணி பண்ணிக்க அவளுக்கு அடிக்கிறான். என்ன
அண்ணா
வீட்டில் ஒரு சாமான் தட்டு மட்டும் இல்லை, மீன் இல்லை, இறால் இல்லை, நண்டு இல்லை, கனவா இல்லை, மரக்கறி இல்லை, குடிக்க தண்ணி கூட இல்லை. அந்த அளவு பார்ப்போம் இல்லை. விசை விசை என்று திரிகிறாரு பின்னும் முன்னும் அவங்களுக்கு.
சும்மா அங்கே வீட்டுக்கு முன்னுக்கான முழுக்கு பொடியங்களும் நிற்கிறாங்க. அதுக்குள்ளே எத்தனை டிஎம்கே நிற்குது, எந்த ஏடிஎம்கே நிற்குது, யார் நிற்கிறாங்கன்னு தெரியாமல் நான் ஜோதிச்சு கொண்டு நிற்க வேண்டியா இருக்கு. என்ன நான்
நீங்க வீட்டுக்குள்ள இருந்து தானே கதைக்கிறீங்களா?
அடே அடே
யார்
நீங்க
அடே அடே நான் கேட்கணும்டா, அது இந்தியாவிலடா அந்த டிஎம்கே நிற்கிது, ஏடிஎம்கே இருக்கு, எல்லா கட்சியும் இருக்கு, அதே இங்கே இருக்கு.
வீடு என்ன அண்ணா ஏன் இதை சொல்கிறீங்க நீங்கள்? திருப்பதியில் இருந்து இங்கே வந்து ஒரு ஹோல் எடுத்து அந்த சிலையை கொண்டு வந்து வச்சு ஒரு நாள் திருவிழா எல்லாம் செய்து போட்டு போகிறாங்களேன்டால் ஏன் இந்தியாவில் இருக்கிற டிஎம்கே அல்லது ஏடிஎம்கே இங்கே கொண்டு வர இயலாது?
நீ வந்து எம்ஜிஆர் கட்சிக்காரனா இருந்த நீ பிறகு அப்படியே அப்படியே இறங்கி வந்து ரஜினியோட கட்சிக்காரனா வந்தாய். அதுக்கு பிறகு இறங்கி வந்து இப்போ விஜயோட கட்சிக்காரனா இருக்கிறாய். என்னடா ஒரு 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 இது இல்லையாடா உங்களுக்கு?
அண்ணா
அங்கே இலங்கையில் எவ்வளோ பிரச்சனை நடக்கு.
அண்ணா எம்ஜிஆர்ட்ட ரசிகனாக தான் இருந்தான், ரஜினின்ற ரசிகனாக இருந்தான்.
ஓ
ரஜினிக்கு வயது போட்டு தானே இனி அவரோட ரெண்டு பிரியோசனம் என்று தான் இப்போ நான் விஜயை பிடிச்சு கொண்டு வந்தேன். நான் ஏனென்று கேட்டால் இப்போ வந்தேன்னா மார்க்கெட்டில் யார் நிற்கிறோமோ அவையோட சேர்ந்து ஓடினா தானே ஓடலாம். இன்றைக்கு எனக்கு இங்கே உள்ள அவ்வளோ பொடிகள் பிச ரசிகர்கள் அவ்வளோ பேரும் என்ன தூக்கி கொண்டாடுறாங்களேண்டா ஏன்?
அண்ணா என்னது கதைக்கிற? நாட்டுல எவ்வளவு பிரச்சனை கிடக்கா, அதுக்கு ஒன்றும் செய்ய மாட்டேன். இந்த எனிவாவுக்கு எல்லாரும் போகுதுகள், நானும் போறதுக்கு காசு தாப்பாண்டா இல்ல, நான் தர மாட்டேன், காசு இல்லை, நீ நடுவு போகணுமே எனிவாவுக்கு ரெண்டு ரெண்டு காப்பாரு என்ன அப்படி கொத்த மனுஷன் இவங்களுக்கு பின்னால தெரியுங்க.
இவாங்க ஜெனிவாக்கு போய் குசினிக்கு இருந்து டீ குடிக்கிறாங்க சும்மா.
ஜெனிவான்ற அந்த கதையை விடு, விளங்குதா? ஜெனிவான்றடா ஒரு நாட்டுக்கு நாடு நாடு எல்லாத்தையும் நாட்டு பிரச்சனையில கதைக்கிறது தான் ஜெனிவா இருக்குது. அங்கே போய் நின்று சொந்த பிரச்சனையாக ஒன்று கட்டு கண்டியில் இருந்து கதைத்து கொண்டு இருக்கிறீங்களா? விளங்குதா? இதெல்லாம் செய்யாதீங்க. அதை விட நீ வந்து கொள்கை கொள்கைன்னு திரிஞ்சாய். எப்படா இந்த கொள்கையை விட்டு போட்டு இதுக்கு வந்து நீ?
அண்ணா அவட்ட கேளுங்க, விஜயன்ற படம் வருகுதுன்னு தெரிஞ்ச ஒரு கிழமையா லீவ் எல்லாம் போட்டுட்டு அப்படியே போய் நிற்பேன். எங்க தியேட்டர் அடியிலே நிற்பேன். தியேட்டர் அடியில் நின்று விஜயன்ற படம் ஓடி முதலாவது போர்டில் முன் சீட்டில் அப்படியே இருப்பேன். அப்படி என்ன சுற்றி பொடியல் நிற்பாங்களே என்ன எல்லாம். அப்படித்தானே நான் விஜய் இங்கே வளர்த்து விட்டு இருக்கிறேன்.
அப்போ இந்த கொள்கை கொள்கைன்னு திரிஞ்சாடா கொஞ்ச காலமா?
அது கொள்கை TVK அதான் எங்கட கொள்கை.
அதான் நான் உங்களோட கொள்கை.
இதுக்கு திமுக திமுக
திமுக ஏறி உனக்கு தெரியல விசியற கட்சியா நீ.
அடி நான் கேட்டேன் திமுக அங்கே எங்கே திமுக? நான் யார் திமுக? நான் திமுகவிலே ஒன்றும் இல்லை.
என்ன
நான் வந்து டிவிகேன்னு விஜய் கட்சி. சிவப்பு மஞ்சள் கொடி போட்டு தோளில் போட்டுட்டு அப்படி எறிஞ்சாங்க பார், அவருக்கு எறிஞ்சா அப்படியே
கொஞ்ச நாளாக அவளுக்கு ஒரு சோப்பு மஞ்சள் கொடியை கொடுத்து விடு.
எங்களோட நாட்டை எல்லாரும் தூக்கி தர வச்சவங்க எல்லாற்ற கொள்கையும் கொண்டு தெரிய நீங்கள்
பெருமாறன்.
காத்தேக்கிறீங்க கதை எனக்கு
அடியே உனக்கு ஒன்று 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 தெரியாமல் இருக்கிற. இப்போ அவர் சனிக்கிழமை வர வேண்டியாள் இந்த சனி வராமல் கடுத்து போட்டாங்க. நான் விட மாட்டேனே. என்னென்று கேட்டால் ஏன் என்ற டிவிக்கே சனிக்கிழமை வர இல்லை. அந்த பெரிய பஸ்ஸில் அப்படியே டாசன் வந்து அப்படியே படியால் ஏறி அப்படியே அப்படி கையை காட்டினான்னு எனக்கு என்ன செய்யும்.
என்ன எல்லாம் செய்யும்.
பெரிய பஸ்ஸில் அந்த திரிசாவோ அவ உள்ளுக்க இருக்கிறான்னு சொல்கிறாங்க.
ஓ ஓ ஓ அந்த உள்ளுக்குள்ள அவதானம் இருந்த ஒரு சைட்டில் என்று சொல்லிச்சுது ஆட்கள்.
அந்த அவளாம்
அது மட்டும் உங்களுக்கு தெரியாது, அதை மட்டும் சொல்லி போடாதீங்க நீங்கள்.
ஆறு உனக்கு சொன்னது திரிசா?
அங்க இருந்த
அங்கே உள்ளுக்கோ நீங்கள் கேமரா வச்சு திரிசா பார்த்த நீங்களே நீங்கள்லாம் உங்களோட இந்த பொய்யான வதந்திகளை பரப்புறது யாருன்னு பார்த்தால் நீங்களும் இந்த ஊடகவியலாளர் கொஞ்சம் பேர், மற்ற இந்த யூடியூப்காரர் தான் இந்த பொய்யானதா.
ஆக்கள் சொல்லுது
இங்கே வா, அந்த பஸ்ஸு பெரிய பஸ்ஸில் ஆக வெளிப்பக்கம் மட்டும்தான் ஆக்களுக்கு காட்டுப்படுது.
உள்ளுக்க குடிவகையில் இல்லை.
உள்ளுக்கு என்ன நடக்குது என்ன செய்யுது என்று சொல்லி ஒருத்தருக்கும் தெரியாது.
என்னென்ன வச்சிருக்கிறேன்.
அப்படி அப்போ உனக்கு என்ன தெரிஞ்சது? திரிசா உள்ளுக்க இருந்தது, வெளிநாட்டு குடிவகைகள் எல்லாம் அங்கே.
அது அவர் திரிசாவோட வந்திருப்பார் ஒன்றுதான் ஜனம் கதைச்சது. அதைத்தான் நான் சொல்றேன்.
பாத்தியா பாத்தியா
அப்படியே சும்மா அண்ணா இந்த நாக்கு, அதாவது வந்து எலும்பில்லாத நாக்கால அநியாயப்பட்ட கதையை கதைச்சு கடைசியாக நாக்காலே சாக போறீங்க நீங்கள் எல்லாரும். நீங்கள் சும்மா அந்த அந்த அண்ணா அண்ணா நீங்கள் என்னத்தை சொன்னாலும் ஆள் எங்கட சம்மந்தி யார் அவள் பிள்ளையார் எங்கட சொந்தக்காரி சித்தங்கனி புள்ள
திரிசாவை சொன்னா நாக்கள் சாவும்.
விஜய் என்ன மனுஷி. அப்போ விஜய் முதலமைச்சராக வந்துட்டால் நான் மனுஷிக்கு ஒரு கோலம் போட்டேன்னு சொன்னால் அவன் மூலமாக அவ்வளவு விஷயத்தை நான் செய்திருப்பேன். அதை அறிஞ்சுதான் என்ன விஜய்க்கு எதிராக இன்றைக்கு எல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நான் விட மாட்டேன், கடைசி வரையும் விட மாட்டேன். அவள் பிள்ளைக்கு அடிச்சு சொல்லிட்டேன், புள்ள நீ போ, அவரை உள்ளுக்க இருந்தாலும் நீ வெளியில பிரச்சாரம் செய்து
என்னடு ஏத்தாள முதலமைச்சரா ஏத்து
சோனியா காந்தி கொண்டு நடத்த இல்லையே, ராஜீவ்காந்தி செத்த உடனே சோனியா காந்தியே வா அம்மா ஆளண்டூரில் ஆக்க சொல்ல இல்லையே. அதே மாதிரி விஜய்க்கு ஒரு பிரச்சனை வந்தால் விஜய் இந்த மனுஷியை நாங்கள் உள்ளுக்க கொண்டுடுவோம். கொண்டு வந்து அவன் மூலமாக நாங்கள் டிவிக்கே ஆட்சி கொண்டு வராதான இது. ஆனால் எனக்கு ஒரே ஒரு கொள்கை என்னென்று கேட்டால் டிவிக்கே மேலே ஏற்றவனும்.
என்னடு
வீடு வா வாண்டது, காடு போவோண்டது. வீட்டுக்குள்ளே இவ்வளோ பிரச்சனை கிடக்கு. வீட்டு பிரச்சனை கிடக்கு, பிள்ளைகள்ட்ட பிரச்சனை கிடக்கு. அந்த அவளுக்கு சின்னவளுக்கு ஒன்றும் கொடுக்க இல்லை, இவ்வளோ நாளுக்கும் ஒன்றுமே கொடுக்க இல்லை. அவளுக்கு கல்யாணம் செய்து வச்சதுதான். அப்படி எவ்வளோ பிரச்சனை கிடக்குன்னா இதுகளெல்லாம் கிடக்கிறதுக்குன்னா அந்த பிரச்சனையை பார்ப்போம் இல்லை. இந்த மனுஷன் செய்கிறது
இங்க வா, இங்கே நாட்டில் எவ்வளோ பிரச்சனை இன்னொன்று வீட்டுக்குள்ள எவ்வளோ பிரச்சனை நடக்காம என்ன அவர் சின்ன பிள்ளைக்கு ஒன்றும் கொடுக்க இல்லை அப்படின்னு சொல்கிறாள். அப்போ அதுகளை பார்க்காம விஷயம் விஷயம் தெரிகிறாய் நீ.
அண்ணா உங்களுக்கு இன்னும் விளங்க இல்லை.
என்ன?
யார் எங்களுக்கு
உலக அரசியல் எங்கே போகுதுன்னு சொன்னால் ஒரு தமிழன் எங்கென்றாலும் ஒரு இடத்துல ஒரு அதிகாரத்தில் வரக்கூடாதுன்றதில் குறியாக இருக்கிறான். சின்ன பிள்ளை தானமா கதைக்கக்கூடாது சும்மா. உங்களுக்கு அந்த யூடியூப்லையும் அங்கே இந்த ஃபேஸ்புக் வழியையும் அந்த டிக்டாக்லையும் கதைக்கிறத கேட்டு போட்டு வந்து எனக்கு அரசியல் சொல்லி படிப்பிக்கக்கூடாது. நான் வந்தேன்னா சிஎன்என்ல இருந்து ஐபிசி இந்த பிபிசியில் இருந்து அல்ஜசீரா அராப் நியூஸில் இருந்து எல்லாம் வந்து பார்க்குறது. நான் ஊர்லேயே காலம் முடிய வரலன்னா ஈழநாடு பேப்பர் அந்த பேப்பர் இந்த பேப்பர்னு சொல்லி தமிழ் பேப்பர்லாம் எடுத்து பார்த்துட்டு தானே வேலைக்கு இறங்குறாள். அப்படி நான் வந்தேன்னா எல்லா இதுகளையும் அலசி ஆராய்ஞ்சு அதுக்கு ஏற்ற விதமாக தான் நான் இதுன்னுவேன். இது வந்தோடனே நீங்கள் வந்து ஒன்றும் தெரியாம வந்தோன்னே என்னோட
தெரியாதுன்னு கேட்காத, தெரியாத. இப்போ 41 பேர் என்னன்றா கொண்டு நீங்கள் 41 பேர் என்னன்றா செத்தவங்க?
என்ன உங்களுக்கு தெரியும்?
அதுதானே 41 பேர் என்ன செத்து துடிக்க துடிக்க அதுல நீங்க தானே கொண்டாடிங்க, நீங்க தானே
யார் போட்டது? அவ்வளோ நல்ல கதை இன்னும் கூட உள்ளுக்க வச்சு விட்டுருவோம் தெரியுமோ? ஆறு நாங்கள் போட்டோன்னு விஜய் போட்டது.
உள்ள உள்ளவே சொன்ன உடனே பாருங்க அவரை படுற பாட்டு.
விஜய் அண்ணன் ஒரு வாரன் ஒரு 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 சட நெரிசலுக்குள்ள ஒரு 4 பேர் 5 பேர் சாகலாம், அது ஓகே. 41 பேர் என்னென்னு செத்தது? அதுவும் கன பொம்பளை புள்ளிகளை நெரிச்சு அப்படி செய்து இப்படி செய்தெல்லாம் செத்துருக்கு. ஆனால் பரவாயில்ல, சரி செத்ததெல்லாம் ஓகே. ஒரு 2-3 பேர் தான் பக்கத்தில் ஹாஸ்பிட்டல் நடக்கண்ண ஒரு தடவையும் கொண்டு போகல, ரெண்டோ ஒரு ஆளை கொண்டு போவோம். அவங்க ஹாஸ்பிட்டல்காரன்னு சொல்லி போட்டாங்களா, அங்கே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போங்க. கொண்டு முழு பேரையும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் 6 மணிக்கு பிறகு போஸ்ட்மார்ட்டம் செய்கிற இல்லை. 6 மணிக்கு பிறகு 41 பொடியும் போஸ்ட்மார்ட்டம் செய்து உடனே கொடுத்து ஆக்கள் எல்லாரும் அனுப்பினது.
அப்ப அது யாருடா கொண்டது? இது யாரு? என்ன நடந்தது? என்ன நடந்தாண்டு அலசி யாரே இல்லை வேணும்.
அதைத்தான் அண்ணே, அதுதான் அண்ணே அரசியல். ஒரு தமிழன் வரக்கூடாது என்றெல்லாம் குறியா இருக்கிறாங்க.
ஒரு தமிழன் ஒரு தனக்கண்ட ஒரு பிரதேசத்தை கட்டி விட்டான்னு ஒரு நாள் ஒரு 25-30 நாடுகள் சேர்ந்து அந்த தமிழனை போட்டு அடித்து இல்லாமல் பண்ணும். வேறு ஒரு தமிழன் எழும்பி வாரான் அரசியலுக்கிட்ட வந்துட்டான்னு சொன்னால் அவனை விழுத்துறக்காரன் ஒரு ஆளை கொண்டு வந்து போட்டு விழுத்துறது. விஜய் யார்? ஒரு தமிழன் என்ன? விஜய் மனசு யார்? எங்களோட யாழ்ப்பாணத்துக்காரன். அப்போ இலங்கை இந்தியா ரெண்டும் சேர்ந்த கலவை தான் விஜயின்ற கலவை மகன்.
இவனோட கைக்கல விளங்குதா?
அப்போ அவங்க வாரதை இந்த டிஎம்கேக்கு விருப்பம் இல்லை. டிஎம்கே யார்? எல்லாம் தெலுங்குக்காரரும் அந்த பக்கத்து நாட்டுக்காரர் ஆந்திராக்காரரும் அவனையும் வேணும் தானே.
ஐயா ஐயா இவனுக்கு
ஒரிஜினல் தமிழன் யார்? விஜய் ஒரிஜினல் தமிழன் வரக்கூடாதுன்றதுல குறியா இருக்கிறாங்க.
இங்க இவனோட கதைக்கிறதுல எனக்கு பெரிய எனக்கு விசர் வந்தாலும் வந்துடும்.
அதை புரிஞ்சு கொள்ளாமல் நீங்கள் இருக்கிறீங்க.
விளங்க, நீ ரெண்டு கதைச்சு போட்டு வா. இவனோட ரெண்டு கதைச்சு கொண்டு நிற்கலாம்.
அண்ணா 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 இங்கே வாங்க, அண்ணா அண்ணா இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க
பார் பார் நானா ஏன் என்ன என்ன பிரச்சனை இப்போ பேருந்து?
அண்ணா. இப்போ வந்து என்னென்னு கேட்டால் எங்களோட டிவிக்கு கட்சி இருக்குல்லோ, கட்சியின் வளர்ச்சி நிதி இப்போ அதுக்கு வந்து 100 யூரோ தான் ஒரு ஆள்கிட்ட எடுக்கிறோம்.
ஓ ஓ ஓ ஓ அடிச்சு பல்லுக்கெல்லாம் கூட ராஸ்கல்.
நீங்கள் ஒரு 100 யூரோ வந்துட்டு போங்க
என்னடா எங்க அவனே 250 கோடி வாங்குறான். என்ன அவன்கிட்ட காசு இல்லாம இவர் 100 ரூபா அனுப்புறேன். இங்கே வா இங்கே வா இங்கே வா, கதை கவனம்.
அண்ணா. நீங்களாம் என்ன சொன்ன
நான் சொல்றேன் என்னன்னு கேட்டால், ஒரு காலத்திலேடாப்பா எங்களுக்கு தேவை இருந்தது, அது வேற விஷயம். என்ன கேட்டாங்க கொடுத்தாங்க. இப்போ நீங்கள் வந்து இப்போ இந்தியாவில் அது நடந்த காசு, இங்கே புயல் நடந்த காசு, நீங்கள் போகிற போக பார்த்தா மலேசியா சிங்கப்பூர்ல யாராவது செத்தாலும் அதே காசு நாங்கள் தான் ஒன்றும் போல இருக்கு.
அண்ணா? அண்ணா இப்போ அண்ணா பரவாயில்ல, நீங்கள்லாம் சொன்ன நீங்கள் 41 குடும்பம் 41 பேர் செத்துட்டு சொன்னால் அதுக்குரிய இழப்பீடுகளை நாங்கள் இந்த எங்களோட ரசிகர்கள் டிவிக்கே ரசிகர்களான என்ன இதென்ன வேணும்.
என்ன என்னண்டு ஆ
அப்போ நாங்கள் இந்த நாடுகளில் இருந்தோன்னே சேர்த்து அனுப்பணும் அண்ணா. அதுக்கு தானே
இங்கே அந்த சேர்த்து அனுப்புறத விட இப்படித்தானே இந்த கதையை கேளுங்க. படி ஊர்ல இவற்ற ஊர்ல ஒரு சங்கம் உண்டாக்கி அதுல எல்லார்ட்டும் காசு வேண்டி சேர்த்தவையா இன்று வரைக்கும் அந்த சங்கம் முறிஞ்சே போச்சு.
ம் ம்
அந்த கணக்கு கூடி பேர் காட்டையிலாமட்டு இவ்வளவு கெட்ட பேர் என்ன. நாங்கள் ரெண்டாவது வீடு பண்ணிருந்தாங்க. என்னென்னு கதைக்கிறாங்க தெரியுமே. இவற்றை அந்த சங்க காசு எடுத்து தானே நாங்கள் அந்த வீடு போட்டு நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கோம். இப்பவும் அந்த பேர் தான் எங்களுக்கு தெரியுமே. இது தேவையா பேருக்கு?
எனக்கு எனக்கு உன்னோட ரெண்டு ஆஃபீஸர் வேற விளங்குதா?
அண்ணா. அண்ணா இங்கே வாங்கோ. அதாவது வந்தோன்னே ஒரு பொது சேவையில் இறங்கினால் அவனை வந்தோன்னே கழுவி ஊற்றுவாங்களண்ணே. அதுக்கு நாங்கள் ஒன்றுமே செய்ய இயலாது.
இவர் வந்து தேர்ற ஆள் மாதிரி இல்லை. என்ன இவற்ற வயசுக்கு விஜயருக்கு இவர் செய் ஒடே எனக்கு பார விசருக்கு என்னண்டாலும் நீ உண்ட புருஷனை நீயே பட்டெடுத்து பார்.
என்ன என்ன நடக்க போகுது? அவனுக்கு எத்தனை பேர்? விஜய்க்கு எத்தனை பேர் தான்? உங்களுக்கு எத்தனை பேர் சொல்லுங்க. அவனுக்கு அப்படி தெரிகிறது. அங்கதான் இந்தியாவில தான் அவனுக்கு பின்னால குழந்தை இருந்து கொஞ்சம் பால் குடியில இருந்து தெரியுதாண்டா. உங்களுக்கு என்ன?
வெக்கம் ரோசம் இல்லை. ஆ? எல்லாம் சரி, இப்ப நீங்கள் வீட்டை வரையிலேண்டா சரி, இந்தோட எல்லாம் கிழிஞ்சா நாளைக்கு நான் வரேன், நீங்கள் போறேன். சரி, என்ன செய்யும்? பேஸ்புக்கில் இருந்து எடுத்து போடுவேன் நான்.
அடே, ஒரு தமிழன் மாறுது, ஒரு தமிழ் ஆட்களுக்கே விருப்பம் இல்லாம கிடக்குறாப்பா. ஆ, விஜய் ஒரு தமிழன், அவன் வரட்டன். அவனை வர விடாமல் பண்ணுறதுக்கு மலையாளியோட தெலுங்கரோட கன்னடக்காரனோட சேர்ந்தப்பா இந்த தமிழாக்களை எல்லாரும் சேர்ந்து ஒரு 200 ரூபாக்கு கூவுறாங்களப்பா. ஏண்டாப்பா ஒரு தமிழன் வந்தா என்ன, அவனை வர விடுங்கோ வேண்டாப்பா. இலங்கை இந்திய ஸ்பெஷல் உணவுகளை ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள ராயல் சில்லி. உங்கள் உறவுகளுடன் ஒன்றாக உண்டு மகிழ்ந்திட ராயல் சில்லி. கவலை வேண்டாம் கடல் உணவுகள், ஏக்கம் வேண்டாம் சைவ உணவுகள் என அத்தனை உணவுகளையும் உண்டு மகிழ்ந்திட Royal Chilli.
Royal Royal Chilli
Chilli restaurant. Royal Chilli restaurant Royal Chilli 0175 36 17 05.